அடுப்பு மேலே இந்த மாதிரி calendar ஷீட் போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ என்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றுறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த மஞ்சக்கரு தனியாக வெள்ளைக்கரு தனியாக பிரித்து எடுக்கவே முடியாது. ஒரு சில டைம் உடச்சி ஊற்றும் போதே வந்து கலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஜல்லடை கரண்டி வச்சுருப்போம். வடகம் பொரிக்கிறது, அப்பளம் பொரிக்கிறது, இந்த மாதிரி மீன் பொரிக்கிறதுக்கு இந்த ஜல்லடை கரண்டி வச்சுருப்போம்ல, அந்த கரண்டி மேலே இந்த மாதிரி நம்ம முட்டையை உடச்சி ஊற்றணும் அப்படின்னா அழகாக மஞ்சக்கரு தனியாக அந்த வெள்ளைக்கரு தனியாக பிரித்து எடுத்துடலாம். நிறைய பேருக்கு ஆஃப் பாயில்லாம் போடுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் வச்சு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக அழகாக இந்த மஞ்சக்கருவையும் இந்த வெள்ளைக்கருவையும் பிரித்து எடுத்துடலாம். லைட்டாக இந்த மாதிரி கரண்டியை தட்டி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்க ஃபுல்லாக அந்த வெள்ளைக்கரு எல்லாமே கீழே வந்துடும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம மஞ்சக்கருவை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாங்க. இன்னொன்று நம்ம வெள்ளைக்கரு மட்டும் வச்சுருக்கோம்ல, அதில் உங்களுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சமாக பெப்பரும் சால்ட்டு மட்டும் சேர்த்து இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா டேஸ்டியாக நல்லா சூப்பராக வரும். நல்ல தோசைக்கல்லை காய வச்சுக்கோங்க. இதை நல்லா ஷேக் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு பட்டரோ அல்லது நெய், நீங்கள் என்ன ஊற்றுவீங்களோ ஆயில் ஏதோ ஒன்று கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த நம்ம ஷேக் பண்ணி வச்சுருக்க இந்த வெள்ளைக்கருவை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். நல்லா அழகாக ரவுண்டான ஷேப்பில் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் ஹாஃப் பாயில்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்னா எடுத்ததுமே தோசைக்கல்லில் ஊற்றணும் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு உப்பு பிடிக்காது, காரம்லாம் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஹாஃப் பாயில் வரும். இந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி நல்லா அகலமாக வந்து ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த மஞ்சக்கரு, அதை மட்டும் கரெக்டாக நடுவில் இந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக அந்த மஞ்சக்கருவுக்கு மேலே மட்டும் உப்பு மட்டும் தூவி விட்டோம் அப்படின்னா போதும். நல்லா டேஸ்டியாக சூப்பராக வரும். அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு பண்ணோம் அப்படின்னா நல்லா மடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். நான் தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணி எடுத்தனால என்னால் மடிக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் ஹாஃப் பாயில்லாம் எனக்கு பிடிக்காதுங்கிறனால நான் டைரெக்டாக இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுட்டு ஆம்லேட் மாதிரியே வந்து நான் பொரிச்சு எடுத்துட்டேன். நீங்கள் ஹாஃப் பாயில் சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் போட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக ஹாஃப் பாயில் வரும். மடிக்கிறதுக்குமே வந்து நல்லா அழகாக ஈஸியாக வருங்க. நான் இப்போ நார்மலாக வந்து முட்டையெல்லாம் எப்படி பொரிப்போமோ அதே மாதிரி வந்து நல்லா ரெண்டு பக்கமுமே நான் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி முட்டை பொரிச்சுட்டு நம்ம ஊற்றணும் அப்படின்னா நமக்கு தோசை மாவு வரவே வராது. இந்த மாதிரி வரும்போது இதுக்குமே நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி இன்னொரு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஸ்டார்டிங் எடுத்ததுமே நம்ம வந்து கரண்டியில் தான் ஊற்றணுங்கிற அவசியம் கூட இல்லை. ஒரு கிண்ணத்தில் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு கூட நம்ம வடிகட்டி தனியாக முட்டைக்கரு தனியாக வெள்ளைக்கரு தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் ரெண்டையும் தனித்தனியாக வச்சு காமிச்சேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முட்டைவெல்லாம் பொரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த தோசைக்கல்லில் லைட்டாக இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டுட்டு எந்த துணியெல்லாம் வச்சு தேய்க்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. தோசை கரண்டி இருக்கும்ல, அதில் மட்டும் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நார்மலாக நீங்கள் தோசை ஊற்றுனீங்கனாலே நல்லா அழகாக கிறிஸ்பியாக தோசை வரும். நிறைய பேருக்கு தோசை கல்லிலேயே வந்து ஆம்லேட்டோ ஹாஃப் பாயிலோ போட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த தோசை வந்து கிறிஸ்பியாக வராது. தோசைக்கல்லில் மாவு அப்படியே ஒட்டிட்டு வருங்க. ஒரு கரண்டி மாவு ஊற்றினாலும் அந்த கரண்டிலேயே ஃபுல்லாக மாவு ஒட்டி தோசைக்கல்லுமே ரொம்ப ஹீட்டாக இருக்கனால வராது. அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு கரண்டியை லைட்டாக அந்த மாதிரி எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ நார்மலாக ஒரு தோசை ஒன்று ஊற்றிட்டு நான் கலக்கி வச்சுருந்த முட்டையை இந்த மாதிரி மேலே தூவிட்டு கொஞ்சமாக நல்லா மேலே பெப்பரை தூவி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான வந்து எக் ரோஸ்ட்டு ரெடி ஆயிரும். குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். முட்டை தனியாக பொரிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு தோசையில் இந்த மாதிரி முட்டையை நீங்கள் ஊற்றி கொடுத்து பாருங்கள். தோசைன்னு நினச்சி அந்த எக் ரோஸ்ட்டை நீங்கள் சாப்பிட்ருவாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. மார்னிங் டைமில் அவசர அவசரமாக நம்ம சமைக்கும் போது குழந்தைங்க பிரேக்ஃபாஸ்ட்டு ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு கவலைப்படுற தாய்மார்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் அப்லோடு பண்ணியிருக்கோங்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது நல்லா ஒரு நிமிஷம் குக்காக விட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து மடித்து கூட கொடுக்கலாம். இதில் மேலே நீங்கள் பெப்பருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை வெல்லம் கூட தூவி அப்படியே வந்து ரெண்டாக மடிச்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொடுத்தா தான் என்னுடைய சில்ட்ரன்ஸ் வந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி. இதில் நம்ம தோசையில் வந்து முட்டை போட்டிருக்கோங்கிறதே கொஞ்சம் கூட தெரியாது. முட்டையே சாப்பிட மாட்டேங்கிறாங்கங்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு, ஒரே நேரத்தில் நம்மளுடைய வேலைகளை ஈஸியாக சுலபமாக முடிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இட்லி தாங்க ஊற்ற போகிறேன். ஆனால் எனக்கு ஒரு 2 முட்டை 3 முட்டை வந்து பாயில் பண்ணணும் அப்படின்னா அந்த இட்லி தட்டுக்கு அடியில் இந்த மாதிரி நீங்கள் முட்டையை போட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் இட்லியும் சேமாக வெந்துடும், அடியில் இருக்க முட்டையுமே வந்து சேமாக வெந்து வந்துடும். இதனால் நம்மளுடைய கேஸுமே மிச்சமாகும், நம்மளுடைய வேலையுமே ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ நான் அடியில் வந்து ஒரு 3 முட்டை சேர்த்துட்டு கொஞ்சமாக லைட்டாக சால்ட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி இட்லி தட்டை வச்சு இட்லி ஊற்றி எடுத்துக்கிறேன். நம்ம சால்ட்டு போட்டிருக்கனால அந்த இட்லியில் உப்பு கரிக்குமோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கரிக்காதுங்க. நார்மலாக நம்ம இட்லி ஊற்றி எப்படி வெந்திருக்குமோ அதே மாதிரி தான் வெந்திருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த இட்லியெல்லாம் ஊற்றிட்டு இந்த மூடி நம்ம ஓப்பன் பண்ணுவோம்ல, அந்த மூடியில் லைட்டாக ஒரு சின்ன துணியை சுற்றி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த இட்லி தட்டை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி இடுக்கியை வச்சு கூட நம்ம இட்லி தட்டு எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். ஒரு 15 நிமிஷத்தில் முட்டையுமே வெந்து வந்துருச்சுங்க, நம்ம இட்லியுமே வெந்து வந்துருச்சு. 2 in 1 இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கேஸ் மிச்சமாகும். இதில் முட்டைன்னு மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஏதோ ஒரு வெஜிடபிள்ஸ் அல்லது காய்கறி வேக வைக்கிறீங்கன்னா ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் போட்டு அடியில் இந்த மாதிரி இட்லி குண்டாக்கு அந்த அடியில் தண்ணியில் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டுமே ஈக்குவலாக வெந்து வந்துடும். நம்ம வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் டிப்பு, பெண்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்புங்க. நம்ம கேஸ் அடுப்பு எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்போம். ஆனால் இதில் வந்து என்ன அப்படின்னா நம்ம மீன் பொரிக்கும் போது சிக்கன் 65 இந்த மாதிரி ஐட்டம்லாம் பொரிக்கும் போது அந்த கேஸ் அடுப்பு மேலே சுற்றி வந்து எண்ணெய் தெரிச்சிருக்கும், அல்லது தெரியாமல் எண்ணெய் சிந்திருச்சு அப்படின்னாலும் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இந்த வருஷத்துடைய காலண்டர் வேஸ்ட்டாக முடிஞ்சு போய் உங்ககிட்ட பழசாக இருக்குது அப்படின்னா அந்த காலண்டரை கிழிச்சு கூட இந்த மாதிரி நீங்கள் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டுன்னு சொல்லி இந்த காலண்டரை நம்ம குப்பையில் தூக்கி போட தேவையில்லைங்க. இந்த மாதிரி நம்ம கேஸ் அடுப்பு துடைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுவே கறி துணியா அல்லது வேற ஒரு துணியெல்லாம் வச்சு துடைச்சோம் அப்படின்னா அது ஃபுல்லாக எண்ணெய் பிசுக்காக இருக்கும். இதுனா நம்ம பேப்பரை தொடச்சி தூக்கி போட்டுடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம சிக்கனோ அல்லது மீனோ ஃப்ரை பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பேப்பரோ அல்லது சின்ன சின்ன காலண்டர் இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் கேஸ் அடுப்பு சுற்றி இந்த மாதிரி வச்சு விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பொரிக்கிற டைமில் மட்டும் அந்த கேஸ் அடுப்பு ஃபுல்லாக எண்ணெய் தெரிக்காது. வேஸ்ட்டாக தூக்கி போடுற காலண்டரை நம்ம இப்படி கூட செஞ்சு நம்ம ரியூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். இதனால நமக்கு கேஸ் அடுப்பு துடைக்கிற வேலையுமே மிச்சமாகும். நிறைய பேர் வந்து சிக்கன் அல்லது ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கி பொரிக்கிற டைமில் அன்னைக்கு ஈவினிங்கே நம்ம கேஸ் அடுப்பு எல்லாத்தையுமே வந்து டிஷ்வாஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணுவோம். ஒரு சில டைமில் இந்த குளிர்காலம் பனிக்காலத்தில் நமக்கு அடிக்கடி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பேப்பரை வந்து சுற்றி இந்த மாதிரி வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலே தாங்க எண்ணெய் தெரிச்சிருக்கும். அழகாக நம்ம எல்லாம் ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பேப்பரை நம்ம ரிமூவ் பண்ணி போட்டுட்டா போதும், நம்மளுடைய வேலை ஈஸியாக சட்டுன்னு முடிஞ்சிடும். பாருங்கள், நான் பொரிச்சு எடுத்துகிட்டேன் எந்த அளவுக்கு மேலே சுற்றி எண்ணெய் தெரிச்சிருக்குதுன்னு. அழகாக இந்த பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு சொட்டு எண்ணெய் கூட அந்த கேஸ் அடுப்பு மேலே இருக்காது. இந்த மாதிரி நம்ம பேப்பர் போடும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக செய்யுங்க. சில டைமில் நெருப்பு பிடிக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. நான் வந்து லைட்டாக சின்ன சின்ன பேப்பராக தான் போட்டிருக்கேன். கேஸ் அடுப்புக்குள்ளே பேப்பர் படுற மாதிரியெல்லாம் வைக்காதீங்க. இந்த மாதிரி தூரமாக தள்ளி வச்சாலே நம்ம அழகாக ஈஸியாக நம்ம வேலையை முடிச்சிடலாம். இந்த மாதிரி பேப்பர் நம்ம பனிக்காலம் மழை காலத்தில் நம்ம அடிக்கடி தண்ணியில் கை போட்டோம் அப்படின்னா நமக்கு கோல்டு பிடிக்கும், அடிக்கடி ஃபீவராக வரும். அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி பேப்பர் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அடிக்கடி நம்ம இந்த கேஸ் அடுப்பு சுத்தம் பண்ணணுங்கிற அவசியம் வராது. நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.